ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர்.
ஆ, நம்மெல்லாம் ஆசாரியர்கள் தானே. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கர்த்தர் நமக்காக ரத்தம் சிந்தி நம்ம பாவங்களை கழுவி நம்ம எப்படி மாற்றி விட்டார்? ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் நம்மை தெரிந்து கொண்டார்.
ஆசாரியர்
சொல்லுங்க,
தெரிந்து கொண்டார்.
நம்ம எல்லாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எப்படி தெரிந்து கொண்டாரா? ஆசாரியர்களாக ராஜாக்களாக தெரிந்து கொண்டார். எதற்கு அந்த ஆசாரியர்கள் என்ன செய்யற?
ஆரோனின் குமாரராகிய ஆசாரியர் பூரிகைகளை ஊதக்கடவர்கள்.
ம் ஆ, இதுதான் முதல்ல பார்த்தோம். அப்ப அவர்களுடைய வேலை, முக்கியமான வேலை இந்த ஊதுற வேலை தான். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்முடைய வேலை இந்த வாயை கொண்டு ஆண்டவரை கூப்பிடுற வேலை.
ஆமென்.
அப்ப எத்தனை எக்காலம் என்றால் துதிக்கிறோம், வசனத்தை அறிக்கையிடுறோம், அந்நிய பாஷை பேசுறோம்.
துதிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம்.
இந்த எக்காலம் மிக முக்கியம்னு சொல்லி நான் ப- சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சோர்வா இருக்கும் போதெல்லாம் இந்த எக்காலத்தை ஊதுனா அவன் அ- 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 அப்பால ஓடிடுவான், பொல்லாதாவே. ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சோர்வா இருக்கும் போதெல்லாம் பாடுங்க, ஏசையா ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க, அந்நிய பாஷை பேசுங்க.
ஆமென். ஸ்தோத்திரம்.
இதுதான் இந்த நவீன காலத்து எக்காலம். கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென். ஜீசஸ்.